ஒரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் குழந்தைகள் சிரிப்பும் பறவைகளின் கீதமும் பரவி இருந்தது. அந்த கிராமம் பசுமையால் சூழப்பட்ட ஒரு சிறிய பள்ளத்தாக்கில் இருந்தது. ஆனால் அந்த கிராமத்தின் எல்லைக்கு அப்பால் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. மர்மம் நிறைந்த அந்த காட்டிற்கு யாரும் செல்ல விரும்ப மாட்டார்கள். அந்த கிராமத்தில் வாழ்ந்த சிறிய பெண் ஒருத்தி. அவளது பெயர் சோனா. சோனாவின் இதயம் அன்பால் நிரம்பிய ஒன்று. அவளுக்கு ஒரு சிறந்த தோழனும் இருந்தது. ஆம், அது ஒரு வண்ணமயமான பந்து. அந்த பந்து சாதாரண பந்து இல்லை. அது அன்பின் பந்து எனக் கருதப்பட்டது. இந்த பந்து ஒரு வித்தியாசமான மர்மம் கொண்டது. இது கைவிட்டு விழும்போது மீண்டும் மீண்டும் எகிரித் துள்ளி பாயும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், அந்த பந்து குழந்தைகள் அன்பாக நடந்து கொண்டால்தான் துள்ளும். குழந்தைகள் சண்டையிடும் போது பந்து அமைதியாக விழும். ஆனால் அவர்கள் உதவிக்கரம் நீட்டும் போது அது மகிழ்ச்சியாக பாயும். ஒரு நாள் அந்த பந்து திடீரென கீழே உருண்டு ஒரு காற்றின் கொந்தளிப்பில் கிராமத்தை விட்டு வெளியே போய்விட்டது. அந்த பந்து உருண்டோடி அந்த மர்மமான காடுக்குள் சென்றுவிட்டது. எல்லோரும் பயந்தனர். அந்த மர்ம காட்டில் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் பந்தை மீட்கவே முடியாது என்று அனைவரும் கருதினர். ஆனால் சோனா, அவளது தனது அன்பும் நம்பிக்கையும் பயத்தை விட வலிமையானவை என்று அலட்டிக்கொள்ளாமல் கூறிவிட்டு தனது பந்துவை மீட்டெடுக்க காட்டுக்குள் மெதுவாக பயணித்தாள். காடு பார்ப்பதற்கு மிகவும் கோரமாக இருந்தது. மரங்கள் வளைந்தும் நெளிந்தும் உருண்டும் திரண்டும் மிகவும் பயமூட்டுவதைப் போல இருந்தது. அங்கிருந்த வண்ண வண்ண பூக்கள் கூட அமைதியாக இருந்தன. விலங்குகளும் எங்கேயோ ஓடி ஒளிந்திருந்தன. ஆனால் சோனா ஒரு இடத்தில் திடீரென நின்றாள். அவளது கண்களுக்கு முன்பு ஒரு புதுமையான காட்சியைக் கண்டாள். அது ஒரு ஒளிரும் மலர். அந்த மலர் ஒரு பெரிய கல்லின் மேல் மெதுவாக திறக்க முயற்சித்துக் கொண்டிருந்தது. அதன் நடுவே ஒரு மென்மையான ஒளி தெரிந்தது. அவள் அருகே சென்று கவனித்தபோது அந்த ஒளிரும் மலருக்கு அருகே உருண்டு வந்த சோனாவின் பந்து அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த மலர் இன்னும் முழுமையாக பூக்கவில்லை. அந்த மலர் வித்தியாசமானது. இது எந்தவொரு சாதாரண நறுமண மலரும் அல்ல, இது அன்பு மலர்.
அது ஒருவர் பிறரிடம் செலுத்தும் உண்மையான அன்பு அல்லது பிறருக்கு காட்டும் பரிவு இவற்றால் மட்டுமே பூக்கும். சோனா அங்கிருந்து பந்துவை எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு திரும்ப நினைத்தாள். ஆனால் அவளது மனதில் பந்து கிடைத்துவிட்ட சந்தோஷத்திற்கு பதிலாக அந்த மர்ம மலரை பற்றி ஒரு தனியான ஈர்ப்பு தோன்றியது. சோனா ஒரு வினாடிக்கு நின்றாள். தனது பயத்தையும் சந்தேகத்தையும் தூக்கியெறிந்து விட்டாள். அவள் மெதுவாக தனது கை விரலால் மலரின் இதழ்களை தொட்டாள். செடியில் பூத்திருந்த அந்த பூ மெதுவாகத் விரிந்தது. அதிலிருந்து ஒரு இளஞ்சிவப்பான கண்ணை கவரும் ஒளி வெளியேறியது. காற்று மெதுவாக பரவியது. சுற்றியுள்ள மரங்களும் காற்றில் இனிய ஓசையுடன் அசையத் தொடங்கின. காட்டில் எல்லாம் தற்போது புது வாழ்வை கொண்டாடுவது போல இருந்தது. அந்த மலரின் ஒளி பந்திற்குள் புகுந்தது. அப்போது பந்து மெல்ல சுழன்று பளிச்சென துள்ளத் தொடங்கியது. தற்போது பந்து அன்பின் சக்தியை மீண்டும் பெற்றிருந்தது. அந்த நாள் முதல் அந்தக் காடு பிறருக்கு மனத்தில் பயத்தை அள்ளிக் கொடுக்கவில்லை. அது அன்பையும் நம்பிக்கையையும் கிள்ளிக் கொடுத்தது. காடு அமைதியும் சாந்தமும் தவழும் இடமாக மாறியது. சோனா தனது பயத்தை விட்டுவிட்டு ஒரு பூவின் இதழில் தனது மென்மையான அன்பை ஊட்டியவளாக இருந்தாள். ஒரு பந்து அன்புக்காக துள்ளும் என்பதை எல்லோருக்கும் உணர்த்தியவளாக இருந்தாள். இதை கேட்ட உங்கள் இதயமும் இப்போது மென்மையாக இருக்கலாம். அன்பும் பிறர் மீதான பரிவும் ஒரு நேரத்தில் நம்மை பயம் என்ற காட்டை கடந்துவிட வைக்கும்.